வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்றைக்கி நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா MF டிராக்டருங்க. அதாவது மேசி பர்கசனில் 7250ங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2021. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி தாங்க. அதுவும் ஓன் யூஸ் மட்டும் யூஸ் பண்ண வண்டின்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே நல்லா ஒரிஜினல் டயர் தாங்க போட்டிருக்காங்க. 4 டயருமே நல்லா ஒரு 60-65% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double clutch, double DC valve, reverse speed ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 25 Tiruvannamalai registration தாங்க. வண்டிக்கு மேனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. வண்டியை பார்த்தோம்னா 2021 வண்டின்னு சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஒரு தெளிவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியை பயன்படுத்தி நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோக வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1070 மணி நேரம் மட்டுமே வண்டி ஓடி இருக்குன்னு சொல்லி ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லியிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,90,000 மட்டும்தாங்க சொல்லியிருக்காரு. அதுவுமே பிக்சர் ப்ரைஸ் கிடையாது, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புனலூர் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர்களை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.